இதுக்கு முன்னாடியே நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணோம். பட் ஆனா அப்பதான் நான் பார்த்தேன் டைம் லேட் ஆயிடுச்சு. சாரி, சீக்கிரமா வந்துட்டோம் அப்படின்ட்டு. ஸோ நம்ம சொன்ன டைம் செவன் தேர்ட்டிக்கு மேலே தான். ஸோ செவன் தேர்ட்டிக்கு மேலேயே நம்ம வந்து ஆன் பண்ணியாச்சு. என்னோட லைவ்க்கு மெயினா ஒரே ஒருத்தவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நல்லாவே தெரியும். அவங்க வருவாங்க பாருங்க, வந்து லைவ்லயே அசிங்கப்படுத்துவாங்க. வருவாங்க வருவாங்க, நமக்கு ரொம்ப வேண்டியவங்க தான் வருவாங்க வருவாங்க பாருங்க. இப்பதானே லைவ் போட்டிருக்கோம். ஸோ நோட்டிபிகேஷன் இப்பதான் டங்குன்னு போய் அடிக்கும். இப்ப வருவாங்க பாருங்க. வெயிட் பண்ணுவோம், எல்லாம் வரட்டும். நேத்தெல்லாம் இவ்வளவு நேரம் யாரும் வெயிட் பண்ணலையே, சீக்கிரமா வந்துட்டாங்களே. இன்னைக்கு என்ன இவ்வளவு நேரம்? ஆ, வந்தாச்சுப்பா வந்தாச்சுப்பா. ஒருத்தவங்க வருவாங்க. Pasupathi Raja, hello madam, hi hi Pasupathi Raja, hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பசுபதி ராஜா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு? ஆடியோபிளா இருக்கா? நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் என்னோட லைவ் வரீங்களா இல்ல ஆல்ரெடி வந்திருக்கீங்களா? டவர் ப்ராப்ளமா இருக்கும். சம்டைம் நான் பேசுறது கேட்காம கூட இருக்கும். ஆடியபிளா இல்ல அப்படின்னா நீங்க மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஆடியபிளா இல்ல அப்படின்னு. ஆடியோ கேட்கல மேடம். Okay, one second. இப்போ கேக்குதா? இப்போ கேக்குதா?
ஆல்ரெடி இன்னொரு மொபைல் வச்சு நான் செக் பண்ணிப்பேன் ஆடியோபிளா இருக்கா அப்படின்றது. ஆஹ் இன்னைக்கு மொபைலை வந்து ஆஃபீஸ்லேயே விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ அதனால தெரியல ஆடியோபிளா இருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியல. அதனால நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா தெரியும். Sivakumar hi hi bro hi. ம் கேக்குது மேடம். ஓகே ஓகே மேடம் தான் சொல்லாதீங்க, சிஸ்டர்னு சொல்லுங்க. திருச்சி தீனா எடிட் ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் டாமா. அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சவங்களா? பசுபதி ராஜா லைவா? ஆமா ஆமா லைவ் தான். பசுபதி ராஜா எனக்கு தெரியுமா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு? சாப்பிட்டேன். ஆஹ் இன்னும் இல்லப்பா, இப்பதான் ஆபீஸ் போயிட்டு வந்தேன், இனிமேதான் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா தீனா? போட்டு விடு, யூடியூப் செலிபிரிட்டின்னு போட்டு விட்டுரு உடனே. எனக்கு நல்லாவே எனக்கு தெரியும் போட்டு விடுவேன்னு. ஏன்னா நல்லா போட்டு விடுவேன். இது அன்னைக்கு பண்ணியே, அன்னைக்கு வந்து வேற வந்திருந்தது, சரவடின்னு வந்திருந்த மாதிரி இருந்துச்சு ஐடி. இது புதுசா இருக்க மாதிரி இருக்கு. தெரியும் மேடம். எப்படி தெரியும் உங்களுக்கு என்ன? பசுபதி எப்படி தெரியும்? ம் சாப்பிட்டியா? Okay okay. மாத்திட்டியாடா? ஓகேடா ஓகேடா. அதான் கேக்குறேன். யூடியூப்ல பாத்திருக்கீங்க? இல்ல இல்ல நான் அப்படி கேட்கல. என் ஃப்ரெண்டா நீங்க? ஆல்ரெடி என் ஃப்ரெண்டான்னு கேக்குறேன். அப்படி கேக்குறேன் நானு. என் ஃப்ரெண்டான்னு கேக்குறேன். நீங்க என்னோட ஃப்ரெண்டான்னு கேக்குறேன். Manimaran Manimaran hi hi bro hi bro. வாங்க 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 வாங்க. Welcome welcome. இல்ல பசுபதி, ஆல்ரெடி நீங்க என் ஃப்ரெண்டான்னு கேக்குறேன். நான் அப்படி கேக்குறேன் உங்கள்ட்ட. இரவு வணக்கம். வாங்க வாங்க. இரவு வணக்கம். Sri Velavan T V H D hi hi அக்காவா? Hi hi bro hi bro. சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிடலப்பா, நான் இப்பதான் ஒர்க் முடிச்சுட்டு வந்தேன். இனிமேதான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? மணிமாறன் சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்ல ப்ரோ, இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? கிருபாகரன் கிருபாகரன் சிதம்பரமா நீங்க? இல்ல ப்ரோ, நான் திருச்சி. நோ அக்கா, எட்டரைக்கியா? ஓகேடா ஓகேடாமா ஓகேடாமா. மணிமாறன் எந்த? நான் திருச்சி ப்ரோ. உங்களை ஆல்ரெடி தெரியும். என்னதான் உங்களுக்கு தெரியாது. எப்படி என்ன உங்களுக்கு தெரியும்?
நீங்க எந்த ஊர் பசுபதி? இல்ல நான் ஏன் சிரிச்சு கேட்கறேன்னா, எனக்கு ஆல்ரெடி ஒருத்தவங்க தெரியும் பசுபதின்ற ஃப்ரெண்டு. ஸோ அதனால நான் உங்களுக்கு வந்து கேட்கிறேன், ஆல்ரெடி நம்ம கம்யூனிகேட் பண்ணிருக்கோமான்னு. அதை விடுங்க, ரீல்ஸ்லாம் சூப்பரா பண்றீங்க. Thanks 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 bro. ஏன் இப்பதானே ஒர்க் முடிச்சுட்டு வந்தேன், இனிமே தான் சாப்பிடணும். ஓகே ஓகே மணிமாறன் ஃபைனான்ஸ் வசூல்ல இருக்கேன், வீட்டுக்கு போறேன், சாப்பிடணும். ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, பார்த்து பத்திரம் போயிட்டு சாப்பிடுங்க. வேலவன் டிவி லோக்கல் சேனல் அக்கா. ஓகேடாமா ஓகேடாமா. ஒன்றும் இல்லை, உன்கிட்ட தான் லைவ்ல பேசிட்டு இருக்கேன். ஓ திருப்பூரா நீங்க? Okay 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 okay. நாங்க திருப்பூர் பசுபதி. தெரியும் தெரியும் உங்களை எனக்கு. தெரியும் பசுபதி, மறக்கலாம் இல்ல, தெரியும் உங்களை எனக்கு. என் ஃப்ரெண்டான்னு தெரியல, பட் ஆனா அவங்க தான் நினைக்கிறேன்னு தெரியல. சேலமா? Okay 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 bro. நான் திருச்சி. என்ன ஒர்க் பண்றீங்க? Data entry, order entry, demo charge அது மாதிரி ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கேன். பசுபதி, நான் வச்சிருக்க சேனல் உங்களுக்கு தெரியுமா? எப்படி தெரியும் உங்களுக்கு? எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லையே நீங்க வருவீங்கன்னு. அவங்களதான் அவங்க தான். ஓகே ஓகே, தெரியுது தெரியுது. பசுபதி ராஜான்னு வரும்போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன். லைவுக்கு நானும் வரட்டுமா? வாடா, இங்கதானே இருக்க, பக்கத்துல தானே இருக்க, வா. Okay madam. Priya Vellathurai ji, சொல்லுங்க ஜி. யாரு ஜி? அக்கா லைவ் வரட்டும். வாடா, வீட்டுக்கு வாடா. என்ன கேள்விட்டு இருக்க? கேட்டுட்டு இருக்க. ஏன் மேடம் நல்லா தானே பேசுறீங்க? நல்லா தான் பேசுறேன். இல்ல ரொம்ப நாள் கழிச்சு உங்கள்ட்ட பேசுற மாதிரி இருக்கா, அதனாலதான், வேற எதுவும் இல்ல. இதோ வரேன், வா வா. காலையில வாடா, இப்ப வராத, காலையில வா, காலையில வா, இப்ப வேண்டாம், காலையில வா. இல்லைன்னா சண்டே வா, சண்டே பேசலாம். கார்த்திகேயன் குரங்கு நாயே. கார்த்தி, ஐயோ கார்த்தி நீ தான் தெரியும்டா. போன வச்சுட்டே வந்துட்டேன்டா ஆபீஸ்ல. கார்த்தி. ரகு, பிரியா வல்லத்துறை ரகு. கோகிலாதே ஹாய் டார்லிங். தெரியும்டி, நீ வந்துட்டு நல்லாவே தெரியும். நீ வச்சு செய்யதான் நீ வந்திருப்பேன்னு நல்லா தெரியும். நல்லா வச்சு செய்யதான் வந்திருக்க. வா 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 வா. நீ வர நேரம் பார்த்து வேற இப்படி செஞ்சுட்டேன் வேற நானே. வா வா வா. பிரியாணி தானேடா, வாடா வாங்கி தரேன், வா வா. வாங்கிக்கலாம் வா சண்டே. நீ தான் போய் வாங்கிட்டு வரணும். நான் வேணா கொடுத்துறேன் அமௌண்ட், நீ போய் வாங்கிட்டு வா.
வாங்க கோகிலா. கார்த்தி கோ மொபைல விட்டுட்டு வந்துட்டேன்டா. கோயிலா தான் எடுத்து போயிருக்கா. கோயிலா. என்ன பிரியாணி? அதெல்லாம் நம்ம நேர்ல பேசிக்கலாம். என்ன பிரியாணி ஏது பிரியாணின்னு. எப்படி மேடம் இப்படி அழகா? கோயிலா உனக்கு அவ்வளவுதான். தயவு செஞ்சு என்னோட ஒரிஜினல் சிரிப்பை உங்களுக்கு எல்லாம் காமிச்சிடாத. சவுண்டு கேட்டுற போது லைவை விட்டு எல்லாரும் வெளியில போயிருவாங்க. தயவு செஞ்சு காமெடி பண்ணிடாத. நீ வரேன்னு இருந்தா நான் அப்பயே கட் பண்ணிட்டு வெளில போயிருவேன். தயவு செஞ்சு இதெல்லாம் கேட்காதடி. அதான் சொன்னாங்க கோகிலா. ஓ கோயிலான்னு போடுறியா? நான் சொன்ன மாதிரியே சரி போடு போடு. போனை விட்டுட்டு வந்துட்டேன்டா. கோயிலா தான் எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன். பிரியா விளையாடு. ஹலோ மேடம், நீங்க பூங்குடி தானே மேடம்? உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு மேடம். ஆமா பூங்குடி தான், திருச்சி பூங்குடி தான். நீங்க யாரு? என்ன எல்லாம் தெரிஞ்சவங்களா வரீங்க இந்த லைவ்ல? அவுட்டிங் போனீங்க போல. யாரு அவுட்டிங் போனது? செத்துருவ. உன் கூட தான் இன்னைக்கு வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன். ஃபுல்லா வெளுத்து புட்டுறேன் வெளுத்து. அவுட்டிங் போனால போட்டு உர்றி அவுட்டிங் தெரியும். நீ ஏதாவது குண்டக்க மண்டக்க போட. நீ ஹாய்னு யூடியூப்லயே எனக்கு மெசேஜ் பண்ணும் போதே நான் நினைச்சேன், சரி ஆள் வந்துட்டா இன்னைக்கு சம்பவம் செய்ய போறா அப்படின்னு. உன் கூட ஒரு நாள் ஃபுல்லா வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன், நான் அவுட்டிங் போறேன்னு மனசாட்சி இல்லாம சொல்றேன் பாரு. நீ அவுட்டிங் போனீல்ல, பர்மிஷன் கேட்டு அவுட்டிங் போனீல்ல, நான் சொல்றேன் இரு. கோயிலா கட் பண்ணிடுவேன் லைவ. சிரிப்பு காமிக்காத, சிரிப்பு காமிக்காத, நான் சத்தியமா கட் பண்ணிடுவேன். நீ ஒரிஜினல் சிரிப்பை பாத்திர போறாங்க. நீ வேற, நீ கரெக்டா நீ சொல்லும் போது எனக்கு வேற இப்படி இப்படி வருது. நான் என்ன பண்றது? அழகின் ரகசியமா உப்பு சோப்பு போடுறியா நீயும்? அழகின் ரகசியம் வந்து வா ஃப்ளோர்ல சொல்றேன், அப்பதான் உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இங்க சொல்ல முடியாது, புரியுற மாதிரி சொல்றேன். அடி உங்க ஃபேஸ் அப்படித்தானே இருக்கும். ம். நீ வாய் மூடு. என்ன உப்பு சோப்பு? ஏன் கார்த்தி நீ போட போறியா? என்ன கார்த்தியும் கோகிலா மாத்தி மாத்தி உங்களுக்கு எல்லாம் வந்திருக்கீங்களா லைவ்? அரசன் உப்பு சோப்பு போடுறியா நீயும்?
ஆல்ரெடி நீ அரை உப்பு சோப்புல ஊறுன மாதிரி தான் இருக்க கார்த்தி, அதனால வேணாம் விடு. நான் என்னோட அழகுலாம் வந்து உனக்கு வராது. ஸோ அதனால நீ என்னதான் நான் சொல்ற டிப்ஸை ஃபாலோ பண்ணாலும் உனக்கு கோயிலாக்கெல்லாம் அழகு வராது. ஐயோ நான் டென்ஷன் ஆகல உங்களுக்கு. எங்கட எப்படி சொல்றது, நான் ஃபேஸ் டு ஃபேஸ் பே பார்த்து பேசாதனால உங்களுக்கு தெரியல. டென்ஷன்லாம் நான் ஆகல, நான் நார்மலா தான் பேசுறேன். என் ஃப்ரெண்ட்ஸ்ட்ட வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க வந்தனால எனக்கு வந்து என்ன பண்றது தெரியல, வேற எதுவும் இல்ல. டென்ஷன்லாம் ஆகல, நான் நார்மலா தான் இருக்கேன். வேணாம் மேடம், அப்புறம் நான் அழகா ஷோ நீங்க அழகாகிட்டா எங்க சேனல் வந்து ஓடவே ஓடாது. ஆக ஆகிதான் பாரு. ஆமாமா நீங்க தான் பேரழகில. கார்த்தி வேண்டாம் சொன்னா கேளுடா, போதும், நம்ம நேர்ல பேசிக்கலாம் எதா இருந்தாலும். Okay okay continue. Okay bro. கடகடன்னு பேசல, அது பேச்சே அப்படிதான், கடகடன்னு தான் பேசுற பேச்சு. டென்ஷன்லாம் இல்ல, நார்மல் ஸ்பீச்சே அப்படிதான் இருக்கும். கார்த்தி எதா இருந்தாலும் நம்ம வந்து டைரக்டா பேசிக்கலாம். கோகிலா எதா இருந்தாலும் டைரக்டா பேசிக்கலாம், இதுல எதுவும் வேண்டாம் ப்ளீஸ். அப்புறம் நீங்க வந்து கெஞ்சுவீங்க ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லி. ஆமா ஈ ஓட்ட தான் வந்தேன், ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நீ தான் ஈ. போன் பண்ணி இப்ப பேசுவேன். அப்புறம் நான் ஒழுங்கா இருந்துக்க, வாயை மூடு. ஈ ஓட்ட தான் வந்தேன், நீ வா ஓட்டலாமா? அதெல்லாம் இருக்கட்டும், போன் பத்திரம், காலைல மறந்துட்டேன்னு வந்துடாத, அப்புறம் பஸ்ல தொலைஞ்சிருச்சுன்னு வந்துடாத, போன் பத்திரம், அவ்வளவுதான். அப்புறம் ஸ்மைலுக்கு நான் அடிமையா? கோகிலா வேணாம் சொன்னா கேளு. தெரியாம தெரியாம போயிட்டு நான் இப்படி இப்படி செஞ்சுட்டு இருக்கேன், ஏன்டி இப்படி உயிரை வாங்குற நீ? சலிச்சுலாம் காமிக்க முடியாது போ. கார்த்திகேயன் பேசு, அப்ப பேசு, ஃப்ளோர்ல என்ன அசிங்கப்படுத்துறது? இல்ல நான் உன்னை அசிங்கப்படுத்துறேன், நான் பொதுவா தான் பேசினேன். ஃப்ளோர்ல எல்லாம் அசிங்கப்படுத்தல, நான் பொது பொதுவா பேசி சிரிச்சேன். என்ன நான் அசிங்கப்படுத்தினேன்? சரி நம்ம எதா இருந்தாலும் நம்ம வந்து நம்ம ஃப்ளோர்ல பேசிக்கலாம் விடு, நீ லைவை கட் பண்ணிட்டு வெளில போ. Annamalai hi hi bro.
என்னோட அப்படியே என்னோட சேனலே ஏதாவது பண்ணணும்னு சொல்லி ரெண்டு பேர் அப்படியே குறிக்கோளா, அதுல மெயினா ஒரு ஆள் கோகிலா தான் மெயினா. பாருங்க, கோகிலா தேவின்னு ஒரு ஐடி வருது பாருங்க, அந்த ஐடி தான். ஒரு பாட்டு பாடுங்களேவா. இன்னைக்கு ஃபுல்லா நம்ம பாடணும், ஞாபகம் இருக்கா? தொண்டெல்லாம் அப்படியே எனக்கு த்ரோ பெயின் ஆயிடுச்சு. இங்க பாரு, இங்கெல்லாம் அப்படியே வீங்கி இருக்கு. நான் பாட்டு பாடி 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 உன்னாலதான் நீ ஃபுல்லா பாட்டு தான் பாடிட்டு இருந்தோம். அப்புறம் என்ன ஒரு பாட்டு பாடுங்களே. வேணா, என்னோட சப்ஸ்கிரைபர்லாம் அப்புறம் இசை மழையில நனைஞ்சு சளி புடிச்சுக்கும். என்ன பாட்டு பாடணும் நீ சொல்லு, நான் பாடுறேன். Raja king hi hi bro hello C sorry hi bro hello. லைவ்லயே யாருமே இல்லை, நானும் கோகிலா. ஏ கிறுக்கு மெண்டல், மித்தவங்க எல்லாம் மெசேஜ் பண்றாங்க பாருடா. கார்த்தி எரும மாடே, லைவ்ல யாருமே இல்ல, நானும் கோகிலா தான். ஆமா, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் இருக்கீங்க. சரி பேசுங்க. ஏனேமா ப்ரோ, என் நேம் கார்த்திகா ப்ரோ. கார்த்தி நீயும் வெளியில போனாதான் யாருமே இல்ல, கோகிலா நான் மட்டும் பேசுறோம். நீ போ, நீ ஏதாவது வந்து போட்டு விட்டே இருக்க, போ போய் மித்த வீடியோ எல்லாம் இருக்கும், அந்த வீடியோ எல்லாம் பார்த்து பேசிட்டு லைக் போடு போ. Okay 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 bro. கண்மணி அன்போடு காது. உனக்கு தெரியும், எனக்கு லைன்லாம் தப்பு தப்பா வரும்னு தெரிஞ்சுக்கிட்டே கேட்காத. நாளைக்கு வந்து வச்சு செய்வ ஃப்ளோர்ல, அதானே பாட்டு பாடா இங்க பாரு இங்க பாருன்னு. இன்னும் இல்ல ப்ரோ, ராஜா ப்ரோ இன்னும் இல்ல, இனிமே சாப்பிடணும். பாடவா? உங்க ஃபேன்ஸ்க்காக இதை மட்டும் பண்ணுங்க. ஏன் இன்னைக்கு ஒரு நாள் எல்லாம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓடணும், உனக்கு அதுதானே நல்லா தெரியும். நான் பாடிடுவேன். அப்புறம் ச- இருக்கவங்க லைன்ல இருக்கவங்க கம்மியான பேர் தான் இருக்காங்க. சோ அவங்க எல்லாம் கிளம்பிடுவாங்க. பாடுறி நீ மூடுறி. பாடவா? கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. போதுமா? இந்த லைன் தான் தெரியும், அதுக்கு மேல எனக்கு தெரியாதுன்னு உனக்கு நல்லா தெரியும். பாடிட்டேன். இப்ப என்ன பண்ண போற?
சும்மா பாடுங்க கார்த்திகா. அதான் பாடிட்டேன் ப்ரோ. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. நாலு லைன் தான் தெரியாது தெரியாது. வேற பாட்டு சொல்லு கோகிலா. நல்ல நல்ல பாட்டுலாம் பாடினேன், அதெல்லாம் நீ சொல்ல மாட்ட. பாட்டை கேட்டுட்டு எல்லாம் வெளியில போனோம். எட்டு பேர் இருக்காங்க, அந்த எட்டு பேரும் வெளியில போனோம். உங்களுக்கு அதுதானே சந்தோஷம், தெரியும் எனக்கு நல்லா. ராஜா கிங், நீங்க எந்த ஊரு? கார்த்தி, நீ சொன் நீ பண்ணிட்டு டெலிட் பண்ண மெசேஜ் எனக்கு வந்து ச்சே, கொசு தொல்லை தாங்க முடியல. பாட்டை பாடிட்டேல, அதனால பொறாமடா உனக்கு, வேற எதுவும் இல்ல. பொறாம பொறாம. எதுவும் பேச முடியாதுல்ல, அதனால இங்க வந்து செய்யற தெரியும். வேற வேற கண்டென்ட் எல்லாம் இது பேசணும்டா. எல்லாமே அவங்க அங்க அப்படியே கமெண்ட்ஸ் பண்ணாங்க, பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு தான்டா நம்ம ஆபீஸ்ல நடந்ததை பத்தி பேசுறேன். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்க லைவ். பேசுறது கேக்குதாடி? லைன்ல இருக்கியா? ஆடியோபிளா இருக்கா?
தான் எனக்கு தெரியும். ஏன்னா நான் போய் சாப்பிட போறேன். நிறைய பேர் வந்தா பேசலாம், நிறைய பேர் யாருமே இல்லை. அதுவும் நெட்வொர்க் கனெக்ஷனும் சரியா கிடைக்காது எனக்கு. ஸோ அதனால சரியா தெரியல. நீங்க பேசினாலும் எனக்கு லேட்டாக வரும்னு நினைக்கிறேன். புதுசா இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க லைவ்ல. ஆச்சரியமா இருக்கு எனக்கு. எதிர்பார்க்காதவங்களா வந்திருக்காங்க. நீங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் நீங்க இருக்கீங்கன்னு தெரியும். எனக்கு புதுசா நிறைய பேர் வந்தனால என்ன பேசுறதுன்னே தெரியல. கொஞ்சம் அப்படியே ஷாக்லயே இருக்கேன் நான். ஷாக்லயே கொஞ்சம் வந்து வெளியில வராம இருக்கேன். சரி ஓகே, நம்ம லைவ் முடிச்சுக்கலாம். நாளைக்கு வரேன். இன்னைக்கு மைண்ட் செட்டு சரியில்லை. நான் ஏன் தெரியல, ஒரு மாதிரி நல்லா தான் வந்து ஓப்பன் பண்ணேன் லைவ். பட் ஆனா மைண்ட் செட் சரியில்லை. ஸோ நம்ம நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம். நாளைக்கு செவன் தேர்ட்டி செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ள நம்ம லைவ் வருவோம். நாளைக்கு பேசலாம். நாளைக்கு நம்ம கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம முடிச்சுக்கலாம். சார் சாப்பிடாதவங்களாம் போய் சாப்பிடுங்க. பாய்.